கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 24/10/2025 வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்தினுடைய 17, 18 வசனங்களுடைய பகுதிகள். கனம் பண்ணும்படி கர்த்தருடைய நாமம் அதிசயம். It's beyond understanding. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிசயமானவர் அதிசயமான காரியங்கள் விளங்க செய்வாராக. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடினால் ஆண்டவர் அவர்களை பெலிஸ்தருடைய கரங்களிலே 40 வருடம் விட்டுவிட்டார். பெலிஸ்தர்களை கடினமாய் ஆண்ட பொழுது கர்த்தர் நோக்கி பார்க்கிறார்கள், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார். அப்பொழுது மலடியாக இருந்ததான பிள்ளை பெறாத ஒரு பெண்மணி ஆண்டவர் தரிசனமாகி அவளுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவனுடைய தலையின் மேல் சவரகன் கத்திப்படுவதில்லை, அவன் நசரேயனாயிருப்பான், நீயும் மதுபானம் ஒன்றும் குடிக்கக்கூடாது, தீட்டானது ஒன்றும் புசிக்கக்கூடாது என்று சொல்லி தான் பெற்றெடுக்கப் போகிற பிள்ளை குறித்து கர்த்தருடைய சத்தம் உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனோவாவிற்கு, உன்னுடைய புருஷனாகிய மனோவாவுக்கு அவள் சொல்லுகிறாள். மனோவாவும் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிற, ஆண்டவரே, என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பீராக என்று வேண்டிக் கொண்டான். தேவன் மனோவாவுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தார். ஒரு நாள் அவனை சந்தித்து பிள்ளையினுடைய காரியங்களை சொல்லுகிறார். அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் பொழுது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்னவென்று கேட்டான். கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்னவென்று கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்று சொன்னார். அதிசயமானவர் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயமான காரியங்களை செய்ய பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே தன் வாழ்த்துகிறோம். சங்கீத ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளிலும் அதிசயமானவர் அதிசயமான காரியங்களை தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில், வேலைகள், பணிகள், பிள்ளைகள், எதிர்கால வாழ்க்கையில் ஆவிக்குரிய காரியங்களில் அதிசயமான காரியங்களை நடப்பிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.